ஒரு ஏக்கரின் விலை வெறும் 8 லட்ச ரூபா தாங்க. இந்த இடமானது எங்களை கிட்டே இருக்குது. இதோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நான் போன வீடியோ உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதுக்கப்புறம் வர இடங்கள் பூரா வந்து லோ பட்ஜெட்டில் தான். இந்த வத்தலகுண்டு, தேவதானப்பட்டி, இந்த பெரியகுளம், தேனி இந்த வரைக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் உங்களுக்கு ஏக்கர் வெறும் 8 லட்ச ரூபாய்க்கு லோ பட்ஜெட்டில் இடம் கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்த பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள்லையோ அக்ரிலைன் தரவங்களுக்கு நம்ம வீடியோட லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், பிரணேஷ் அக்ரிலைன்னு ஒரு புது யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் வீடியோ போடுன்னு சொல்லியிருந்தேன். சொன்னதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 சப்ஸ்கிரைபருக்கு மேலே அதில் வந்து வந்துட்டாங்க. இதே போல் நீங்கள் தொடர்ந்து அந்த சேனலுக்குமே பிரணேஷ் அக்ரிலேண்ட் அந்த சேனலுக்குமே நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிரணேஷ் ரியல் எஸ்டேட்டை விட பிரணேஷ் அக்ரிலேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ ப்ளஸ் ஃபுல் வீடியோவே பார்த்தா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் அதில் தான் அதிகமாக போட போகிறேன் இந்த சேனலை விட. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த சேனலை பிரணேஷ் அக்ரிலேண்ட் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ போடுவேன், நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ வீடியோ பார்க்குற இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் விருவீடுன்ற ஒரு ஏரியாவில் இந்த இடமானது சுற்றிலும் மலை இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு எழிற்கொஞ்சும் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்குங்க. கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, ஃபார்ம் ஹவுஸு, நீங்கள் எது வேணாலும் பண்ணுறதுக்கு இந்த இடம் சூப்பர் இடம். நல்ல கூலிங்கான ஏரியா. இங்கே இருக்க காற்று பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு காற்று அடிக்கும். நான் போய் வீடியோ எடுக்க முடியல, ஃபோனே அவ்வளோ சேக்காச்சு, அந்த அளவுக்கு காற்றானது அடிச்சுக்கிருக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மலை இருக்கிறனால சரிங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூலிங்கான ஒரு கிளைமேட்லேயே வந்து இந்த ஏரியா இருக்கும். ரொம்ப மே ஜூன் மார்ச் இந்த மாதிரி ரொம்ப வெயில் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா வந்து இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங்காகவே இருக்கும். ஒரு நிழல் பாங்கான இடம். நீங்கள் முட்டை கோழி பண்ணை, இல்லை பிராய்லர் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போகிறதுக்கு இந்த இடம் சூப்பர் இடம். அதே போல் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. சுற்றிலும் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இடத்த ஒட்டியே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஃபுல்லாக இருக்குது. சுற்றி சுற்றி தென்னந்தோப்பு, அதே போல் வீடு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்கு உங்களுக்கு இந்த இடம் சூப்பர் இடம். இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா மண் பாதைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி 30 அடி மண் பாதை தான் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா மலையை ஒட்டியே அந்த பாதை வரும். அது வந்து இங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30 காடு இருக்குது. அந்த காட்டுக்கு போகிறதுக்கு பூரா அதுதான் பாதை, மண் பாதை. ப்ராப்பராக 30 அடி பாதை, 25 to 30 அடி வரும்னு நினைக்கிறேன், கம்பல்சரி வரும். உங்கள் டாரஸ் வண்டி தோட்டத்தில் போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு பாதை இருக்குங்க. இந்த இடம் பொறுத்த வரைக்கும் நல்லா செம்மண் பூமி. இப்போ செடி முளைச்சிருந்தா உங்களுக்கு தெரில, நல்லா மணல் பாங்கான இடம். பாறை கல் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் மணல் காடு தான். நீங்கள் வாங்கி தென்னந்தோப்பு வைக்கிறதுக்கும் சரி, இல்லை மற்ற இதர விவசாயம் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் இந்த மலை ஏரியான்றதுனால நீங்கள் வந்து அதிகமாக மகாக்கனி வச்சு விடலாம். மகாக்கனி, செம்மரம் அந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா நல்லா இந்த மலையோட காற்றுக்கே இது நல்லா வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து திராட்சையும் போடலாம், பன்னீர் திராட்சை போடலாம். பட் இந்த ஏரியாவுக்கு யாருக்குமே அந்த விஷயம் தெரியாது. இதை வச்சு பார்த்தீங்கன்னா சின்னாளபட்டி, அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு போடி, குமுளி இந்த ஏரியாவில் தான் பன்னீர் திராட்சை வந்து அதிகமாக பண்ணுறாங்க. இது ஹில்ஸ் பாங்கான பகுதின்றனால நீங்கள் வந்து பன்னீர் திராட்சையும் ட்ரை பண்ணலாம். பன்னீர் திராட்சை விவசாயத்துக்கும் நீங்கள் இந்த இடம் சூப்பர் இடமா இருக்கும். உங்களுக்கு என்ன பர்பஸை பண்ணி அதே மாதிரி இந்த நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஊருக்கு அவுட்டரில் மலை அடிவாரத்தில் இந்த பன்னி பண்ண வைக்கிறதுக்கு கேட்குறாங்க, பிக் பண்ண வைக்கிறதுக்கான கேட்குறாங்க. அதுக்குமே இந்த இடம் சூப்பர் இடம், ரொம்ப அவுட்டராக போயிடும். இந்த இடம் வந்து ஒரு மினிமம் ஒரு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இடம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த இடம் செட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தா 5 ஏக்கர் 5 8 40 லட்ச ரூபா தான் உங்களுக்கு வருது. சரிங்களா? உங்களுக்கு பத்திரம் கமிஷனோடு சேர்த்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 41 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். இந்த இடத்த பற்றின வேறு ஏதாவது கூடுதல் தகவல், எஃப்எம்டி, பட்டா, சிட்டா, அடங்கல் டாக்குமெண்ட் ஏதாவது உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் நம்ம சேனலில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 2 நம்பர் கொடுத்துருப்போம். ஒரு நம்பர் ரீச் ஆகலைனாலும் இன்னொரு நம்பர் கட்டாயம் ரீச் ஆகும். அந்த 2 நம்பருக்கு ஏதாவது ஒரு நம்பர் கூப்பிடுங்க. நான் கம்பல்சரி உங்களுக்கு இந்த இடத்த வந்து நேரடியாக ஓனர்கிட்ட கூட்டு போய் உங்களுக்கு பேசி நான் முடிச்சு வரேன். ஒரு ஏக்கர் விலை 8 லட்ச ரூபா தாங்க. நெகோசியபிள் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க, விலை குறைக்க முடியிருக்காங்க. 8 லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு தான். நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள், இடம் பிடிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா Pranesh Agriland நம்ம இன்னொரு யூடியூப் சேனல் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த யூடியூப் சேனலுக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணுற இதனால மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நம்ம அலைஞ்சு திரிஞ்சு இடம் எடுத்து கொடுக்க முடியும். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.